இப்போ எழுபத்தி ஐந்தாவது வருஷம் அப்படின்னு சொன்னா, நீங்க பழைய மாணவராக இருந்து இப்போ ஒரு வைஸ் பிரசிடென்டாக இருக்கீங்க ஸ்போர்ட்ஸுக்கு. முதல்ல அந்த உணர்வு இப்போ எப்படி இருக்குங்க? எழுபத்தஞ்சு வருஷத்துல நீங்க செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லும்போது.
அது என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால், உணர்வுன்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ கன நாடுகள்லேருந்து எங்களோட பழைய சீனியர்ஸ் எல்லாரும் வெறியணும்.
ம்.
ஒரு ஒரு எனிலண்டு ஒரு இதாக இருக்குது, எப்போ வராங்க நாள் கவுண்ட் பண்ணி கொண்டிருக்கோம், எப்போ எழுபத்தஞ்சு வருது எழுபத்தஞ்சு.
ம். ம்.
இப்போ கென சீனியர்ஸ் எல்லாரும் வர்றதுக்கு டிக்கெட்டை புக் பண்ணி எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க வர்றதுக்கு.
ம். ம்.
ஏன்னா வந்து எல்லாரும் கென வருஷத்துக்கு பிறகு சில பேர் இந்த நாட்டுக்கு நாற்பது வருஷத்துக்கு பிறகு கூட வாரத்துக்கு இருக்கிறாங்க எங்களோட ஸ்கூலை பார்க்குறதுக்கு, வராமல் வெளிநாடுலேருந்து டேஸ் போகிறாக்கள் எல்லாம்.
ம். ம்.
அப்போ இந்த ஹிந்து காலேஜ்ன்ற ஒரு பேர் இன்றைக்கு ஒரு tamil ஸ்கூல் ஹிந்து காலேஜ்ன்றது ஒரு அடிக்கல் வச்சு இன்றைக்கு ஒரு நாட்டுக்கு ஒன்று எழுபத்தஞ்சாவது ஆண்டு.
அந்த ஒரு ம். எழுபத்தஞ்சு வருஷம். ம். ம்.
அது அந்த பழைய காலத்து இந்திய வித்தியா வளர்ச்சி சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு தான் இந்த இந்த பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கின பிள்ளையார் பாடசாலை என்று தொடங்கினது.
ம். ம்.
இன்றைக்கு எழுபத்தஞ்சு அது வருஷத்தை கொண்டாடுதுண்டு அதில் நான் விபி ஸ்போர்ட்ஸாக இருக்கிறன்ற ஒரு பெருமிதம்.
ம். சந்தோஷமா இருக்கு. இப்போ தர்ஷக சர்மா, நீங்களும் பழைய மாணவர், பாடசாலை காலத்துல விவாத அணி அப்படின்னு சொல்லி எல்லாம் எல்லா இடத்துலையும் கால் பதிச்சு இப்போ ஒரு சைவம் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வுகளை மிக அதிகமாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கீங்க. நீங்க ஆலய திருப்பணி சபையினுடைய எழுபத்தஞ்சாவது வருஷத்துல கும்பாபிஷேகம் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறீங்க. இதுக்கு யார் பிரதம அதிதியாக வர போறாங்க? இந்த விஷயங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆம், எங்களுடைய இந்து கல்லூரியினுடைய விநாயகப் பெருமான் உங்களுக்கும் தெரியும்.
ம். ம்.
நாங்கள் அன்போடு வித்தக விநாயகர் என்று அழைக்கின்ற எங்களுடைய பிள்ளையார் பல்வேறு காலகட்டங்களிலே எழு இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்குள்ளே பல்வேறு கும்பாபிஷேக திருப்பணிகளை எங்களுடைய ஆலயம் சந்தித்திருந்தாலும் இந்த முறை விசேஷமாக ஆலயம் முழுமையாக முற்றுமுழுதான திருப்பணிக்கு உடன்படப்பட்டு உட்படுத்தப்பட்டு விநாயகர் பெருமானுடைய மூலஸ்தான கோபுரம் கூட முழுமையாக புதிதாக அமைக்கப்பட்டு பழைய கோபுரத்தை நீக்கி புதிய புதிய விமானம் அமைத்து மூலஸ்தானம் உள்ளே இருக்கின்ற அந்த பிரகாரங்கள் எல்லாம் திருப்பணிகள், கருங்கல் திருப்பணிகள், கிரானைட் முதலிய திருப்பணிகள் இடம்பெற்று முற்றுமுழுதாக வர்ணமயமாக்கப்பட்டு எங்களுடைய ஆலயம் சிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது.
ம். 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 ம்.
இந்த கும்பாபிஷேகத்தை இந்த கும்பாபிஷேகத்தின் மணிமகுடமாக தர்மபுரத்திலே எழுந்தருளியிருந்து எங்களுக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தர்மையினுடைய இருபத்தேழாவது குருமகா சன்னிதானம் அவர்கள் எழுந்தருள இருக்கின்றார்கள்.
ம். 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 ம்.
இதுதான் இந்த விழாவினுடைய ஒரு மகுடம் வைத்த ஒரு நிகழ்வு.
ஓகே. சரி, ஒரு பக்கம் பாடசாலை எழுபத்தஞ்சாவது வருட சிறப்பு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டு, இந்த பக்கம் ஆலயத்தினுடைய திருப்பணி சபை.
ஆம், நாங்கள் அதில் வந்து என்னென்னா அந்த குருமகா சன்னிதானத்தினுடைய எழுந்தருள்கையை நாங்கள் வந்து இந்துவின் மண்ணில் ஜெகத்குரு பாதம் என்கின்ற அந்த ஒரு எண்ணக்கருவோடு ஆரம்பித்திருக்கின்றோம், துணைப்பொருளோடு ஆரம்பித்திருக்கிறோம்.
சரி. ம். ம். துணைப்பொருளோட ஆரம்பிக்க தரீங்க. சரி, எழுபத்தைந்தாவது வருடம் என்று சொல்லும் பொழுது இதை நீங்க ஒரு சாதாரணமா இலகுவில் செய்துவிட முடியாது. இப்படி செய்தாலும் பாடசாலைக்கு அது நல்லதல்ல. இதுக்கான விசேடமான திட்டங்கள் இருக்கும், பிளானிங்ஸ் இருக்கும், இப்படியான ஒரு பெரிய எஜெண்டாவை நீங்க போட்டு வச்சிருப்பீங்க. அதை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். என்னென்ன செய்ய போறீங்க? ஏன்னா நிறைய பழைய மாணவர்கள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்க சொல்கின்ற ஒரு செய்தியா கூட அமையும்.
இப்போ சொல்லப்போனால் ஐயா சொன்ன மாதிரி ஆறாம் தேதி ஏழாம் தேதி நாங்கள் அந்த பிள்ளையார் கும்பாபிஷேகத்தோட எண்ணக்காப்போட தொடங்குறோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எட்டாம் தேதி வித்த விநாயகர்ன்ற இது நடக்குது.
அனைத்தும் ஏழாம் தேதி ஆரம்பிக்க போகின்றன.
ஆறா ஆறாம் தேதி இது
ஆறாம் தேதி.
ஆறாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கும்.
வந்து ஏழாம் தேதி எண்ணெய் காப்பு வச்சு எட்டாம் தேதி இது நடக்குது.
ம்.
அதோடு அதுக்கு பிறகு எங்கள் எட்டாம் தேதி முடிஞ்சு பன்னெண்டாம் தேதி எங்களோட ஸ்கூல் ஃபவுண்டர்ஸ் டே.
ம்.
இப்போ அதுக்கு கன பேர் வெறியினம்.
ம்.
இப்போ அது பன்னெண்டாவது என்ன சொன்னால் எழுபத்தஞ்சாவது பர்த்டே எங்கள்கிட்ட சொல்ல ஸ்கூல்.
பர்த்டே. ம்ஹ்ம்.
பன்னெண்டாம் தேதி அந்த ஃபவுண்டர்ஸ் டே நடக்குது. பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி எங்களோட பேக் டு ஸ்கூல்.
ம்.
அதாவது வந்து எல்லா பிள்ளைகளும் அந்த அந்த ப்ளூ ஷார்ட்ஸ் போட்டு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு எல்லாரும் வந்து ஒரு பார்த்து பேக் வயசு வித்தியாசம் எல்லாரும் வராங்க.
அ. வயது வித்தியாசம் இல்ல. ம்.
அப்போ அது பதினாலாம் தேதி நடக்குது. பதினாலாம் தேதி பின்னேரம் ஒரு டின்னர் டான்ஸ் ஒன்று மா நாங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். அதாவது ஹிந்து காலேஜ் மாத்திரம் இல்லை, இலங்கையில் இருக்கிற எல்லா tamil ஸ்கூல்ஸ் எல்லாரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
ம்ஹ்ம்.
அது மொனாச்சில் நடக்குது.
ம்.
அது பெரிய ஒரு இவெண்ட்டாக நடக்குது பதினாலாம் தேதி.
ம்ஹ்ம்.
அது முடிஞ்சு பதினஞ்சாம் தேதி சிவராத்திரி அன்னைக்கு.
சரி.
அப்புறம் மார்ச் அகெயின் எங்களோட இது திருப்பி தொடங்க.
ம்.
ஏன்னா இந்த முறை பிக் மேட்ச் வந்து பதிமூன்றும் பதினாலும் மார்ச் பதிமூணாம் தேதியும் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி இரவு சொல்லாடல் நடக்குது.
ம். ம்.
அதே மாதிரி பதினாலாம் தேதி முடிஞ்சு பதினஞ்சாம் தேதி எங்களோட ஓல்ட் பாய்ஸுக்கு இடையில ஒரு பிக் மேட்ச் நடக்கிறது, அது நடக்குது.
ம்.
அதே நேரம் பின்னேரம் எங்களோட சொக்கோ மேட்ச் நடக்குது. இதுதான் இந்த ஃபுட்பால் ஒரு இவெண்ட்டாக நடக்குது ஜெஃப்னா இண்டுக்கும் எங்களுக்கும் ஓரண்டு.
ஒரு பெரிய ஓரண்டு. ம்.
அது மாதிரி திங்கட்கிழமை ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி ஹிந்து காலேஜும் பம்பலப்பிட்டியும் ஜாஃப்னா ஹிந்து காலேஜும் ஃபிஃப்டி ஓவர்ஸ் மேட்ச் ஒன்று விளாட்றோம்.
ம்.
அப்போ இது ஒரு பெரிய ஒரு இந்த எழுபத்தஞ்சு ஒரே நீண்ட ஒரு இதாக இருக்குது.
ம்.
அப்போ இந்த முறை வேற இயலாத ஆட்கள் அடுத்த மாதம் வரையும் அப்படி ஒரு டயஸ்போராக்கள் பழைய மாணவர்கள் டிக்கெட்டை போட்டு என்ன இது வந்ததுக்கு ரீசன் அந்த ஓ லெவல் எக்ஸாம் வாரபடியே தான் இந்த டைமில் டேட்டுகளை மாற்ற வேண்டி வந்தது.
ம்.
இல்லாட்டி எல்லாம் இந்த ஃபெப்ரவரியில் நடக்க இருந்தது.
கன்டினியூவா நடந்திருக்கு. நடக்குது. அது உண்மையா நல்ல விஷயம். என்ன வர முடியாத ஆட்களுக்கு வாரதுக்கான ஒரு சான்ஸ் சான்ஸ் இருக்கு.
வர்றதுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று.
இப்போ ஒரு பாடசாலைன்னு எடுத்துக்கொண்டால் ஆலயங்கள் மிக முக்கியம். இந்த ஆலய திருப்பணி சபை என்று சொல்லும்போது நீங்க அதை செய்யறதுக்கு கஷ்டப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. என்னன்னு சொன்னால் நிதிகளை திரட்டுறதுல பாரிய ஒரு சிக்கல் இருக்கு. அந்த நிதிகளை திரட்டி நீங்க ஒரு செய்யும் பொழுது பெரிய சவாலெல்லாம் எதிர்கொண்டிருப்பீங்க. நிதியை வந்து பழைய மாணவர் சங்கம் தான் தந்தார்களா இதுக்கு நீங்க ஆலய திருப்பணி சபைகளுக்கு?
நிச்சயமாக ஒரு நல்லதொரு கேள்வி. ஏன்னா இன்றைக்கு நாட்டினுடைய பொருளாதார நிலைமை தெரியும், எல்லாருமே இறுக்கத்தில் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் பல பொருளாதார தேவைகள் இருக்கின்றன.
ம்.
விலைவாசி ஏற்றம், கட்டுமான பொருட்களுடைய விலைவாசி என்பவற்றோடும் எங்களுக்கும் அந்த எழுபத்தை ஏற்கனவே எங்களுடைய ஆலயம் ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்பதாக பாலஸ்தாபனம் செய்யப்பட்டிருந்த ஒரு வருடங்கள் காலமாக.
ம். ம்.
அதனாலே எங்களுக்கு எழுபத்தைந்தாவது பவள விழா நடக்கின்ற பொழுது எங்களுடைய பிள்ளையார் மூலஸ்தானத்திலே சர்வாலங்காரங்க அலங்காரங்களோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணக்கரு எல்லா மாணவர்களுக்கும் இருந்தது, பழைய மாணவர்களுக்கு.
ம்.
அப்பொழுது உடனடியாக இந்த எழுபத்தைந்தாவது பவள விழா கொண்டாட்டங்களுக்கு முன்னதாகவே பிள்ளையாருடைய மூலாலயம் கும்பாபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் திருப்பணிகளை வெகு விரைவாக ஆரம்பித்தோம். இதன் பொழுது முதற்கட்டமாக எங்கள் இந்த திருப்பணிகளிலே அகில இலங்கை இந்து மாமன்றத்தினுடைய தலைவர் கைலாச பிள்ளையம்மா அவர்கள் அந்த திருப்பணிக்கான நிதியை கொடுத்து அதை இறைவன் முன்வைத்து தொடக்கி வைத்தார்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய பழைய மாணவர்கள் எல்லோருமே இந்த திருப்பணிகளுக்கு முற்றுமுழுதான உதவிகளை உலகம் முழுக்க இருந்து செய்தார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை எங்களுடைய பிள்ளையார், அந்த வசனம், எங்களுடைய பிள்ளையார் மூலஸ்தானத்தில் இருக்க வேண்டும். வெகு விரைவாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்களுக்குள் தான் இந்த திருப்பணிகள் இடம்பெற்றிருந்தன. அதே நேரம் நாங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலாபிஷேகம் வைத்திருக்கின்றோம். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலாபிஷேகங்களும் முதல் பதிமூன்று நாட்கள் பாடசாலை ஒவ்வொரு வகுப்பினர்களுக்கும் அதே போல பாடசாலையில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் ஒதுக்கப்பட்டு, அதன் பின் மற்ற மண்டலாபிஷேக பூஜைகள் அனைத்தும் ஒவ்வொரு பழைய மாணவர்கள், பாடசாலை நலன் விரும்பிகள், முன்னாள் மாணவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய நிறுவனங்கள் என்று சொல்லி எல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
எல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
இதற்கு இறுதியான கடைசி மண்டலாபிஷேக பூர்த்தி அன்றைக்கு காலையிலே விசேட சங்காபிஷேகங்களோடு மாலை எங்களுடைய பிள்ளையார் இந்துக்களினுடைய நான்கு வீதிகளும் பம்பலப்பிட்டியினுடைய எல்லா வீதிகள் நான்கு வீதிகளும் சூழ எங்களுடைய அந்த நான்கு பிரகார வீதிகளிலுமே தேரிலே வலம் வருவதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
முதற் தடவை அப்படின்னு நினைக்கிறேன்.
முதற் தடவையாக தேர்.
முதற் தடவை. ம்.
இவை எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு விஷயம்தான் எங்களுடைய குருமகா சன்னிதானத்தினுடைய வருகை. அதை அடுத்த இதிலே சிறப்பாக நாம் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு விருப்பம்.
நிச்சயம். நிறைய அஜெண்டா பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுல வோக் பத்தி நீங்க சொல்ல மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை மறந்துட்டு ஏழாம் தேதி ஸ்டூடெண்ட்ஸுண்ட வாக் இருக்குது.
ம்.
பதினாலாம் தேதி மார்ச்சா மார்ச் பதினாலாம் தேதி வெஹிக்கிள் பேரேடியம் இருக்குது, பெரிய பேரேட் ஒன்று இருக்குது.
ம். ஆஹா.
அதாவது மீடியா நீங்கள் தான் ஸ்பான்சர்ஸ், நல்லபடியாக மீடியா ஸ்பான்சர்ஸ் எல்லாம் பேர். அது பெரிய வெஹிக்கிள் பேரேட் வாக் ஒன்று இருக்குது பதினாலாம் தேதி. அது அப்படியே ஸ்கூலில் தொடங்கி அப்படியே வந்து கிரவுண்டில் ஒன்றே முடிக்கிற மாதிரி.
ம். ஆனா இப்ப இப்ப ஒரு பழைய மாணவர் சங்கத்தின் உறுப்பினரா நாங்க இருக்கும் போது உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். நாங்களும் உறுப்பினர்களா இருந்த பொழுது எங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருந்தது. நாங்கெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்கிறோம், ஆனா இன்னும் நிறைய ஆட்கள் இதுல இன்வால்வ் ஆக மாட்றாங்களே. படிச்சு பெரிய பெரிய பொசிஷன்ல இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்க பழைய மாணவர் சங்கத்துல கொஞ்சம் தூரமா இருக்கிறாங்க, பாடசாலையை விட ஒரு தூரமா இருக்கிறாங்க. வளர்த்து விட்ட பாடசாலையில இன்னும் அவங்களுடைய ஒரு இன்வால்வ்மெண்ட், ஒரு அக்கறை இல்லாம இருக்குன்னு சொல்லும் போது இப்போ உங்களுக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கும் இல்லையா? இவங்களை நாங்க எப்படி உள்ளுக்குள்ள கொண்டு வரதுன்ற ஒரு பாரிய ஒரு பிரச்சனையும் இருக்கும் இல்லையா?
எனக்கு அதுதான் சரியான கவலை. நான் ஒரு முறையும் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் சொல்கிறது, இந்த ஸ்கூலில் நாங்கள் முதலாம் வகுப்பு படித்து தான் வெளியில் போய் இவ்வளோ பொசிஷன், டாக்டர்ஸ், ப்ராக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லா தரத்துலேயும் இருக்கிறோம், பேங்க்கில் எல்லாரும்.
ம். ம். ம்.
கே இந்த ஹிந்து காலேஜில் படித்தாக்கள் எல்லாரும் நல்ல பொசிஷனில் இருக்கணும்.
ம்.
ஆனால் ஒருத்தரும் உள்ளுக்குள்ளே வரே இல்லை. இப்போ நாங்களும் ஓல்ட் பாய்ஸை கனனால் கொண்டாட இல்லாது, என்னால் தனியாகவும் எல்லாரும் சேர்ந்து ஓட இல்லாது, கன பேர் வெளியில் நல்ல பொசிஷனில் இருக்கணும்.
ம். ம். ம்.
எல்லாரும் வந்தால் இன்றைக்கு இந்த ஸ்கூல் ராயல் காலேஜ் வேறு இடங்களை விட முயலாக போயிடலாம். எல்லாரும் உள்வாங்கணுன்றது தான் எந்த இது.
ம்.
ஆனால் நாங்கள் இன்றைக்கு ஒரு இன்டர்வியூ போய்க்க எங்கே படித்தேன்னு போடைக்க இந்த காலேஜ்லாம் படித்தேன்னு போடுவோம்.
ம்.
அப்போ அப்படி படித்த கன டாக்டர்ஸ் இருக்கணும். எத்தனையோ பேர் ஸ்பான்சர்ஸ் பண்ணலாம், அவங்களுக்கு எவ்வளவோ ஸ்பான்சர்ஸ் எடுக்கலாம். என்ன இப்போ கொஞ்சத்தெல்லாம் செய்து கொண்டு போகிறோம் நாங்கள். இந்த ஸ்கூலுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா படி போட்டாலே இந்த ஸ்கூல் எங்கேயோ போயிடும்.
ம். ஏன் என்ன விஷயம் தடையா இருக்கு? பழைய
அது வந்து சில பேருக்கு இனி விட்டாச்சு, ஸ்கூல் முடிஞ்சுது, என்னத்துக்கு வரணுமென்ட்டு.
ம்.
அது சில பேருக்கு அந்த லீடர்ஷிப் எடுக்கிறது கொஞ்சம் பயத்தில் இருக்கணும். சில பேர் பல்வேறு கருத்துகள் முரண்பாடால் இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒன்றா சேரணுமென்று தான் எந்த இது. இந்த முறை எழுபத்தஞ்சில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஓடினால் நூறு வயசு வரைக்க இந்த ஸ்கூல் எங்கேயோ போயிடும். அதுதான் என் வேண்டுகோள்.
இல்ல கரெக்ட். உண்மையா, உண்மையா.
எல்லாரும் வாங்கோ, எல்லாரும் வந்து ஒன்றடியாக இந்த முறை எழுபத்தஞ்சிலாவது எல்லாத்தையும் பழசை மறந்து ஒன்று சேர்ந்து இந்த டின்னர் டான்ஸில் ஒன்றா சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து மண்டா ஸ்கூல் எங்கேயோ போடுமெண்டதான் இருக்குது. Thanks for the sponsors also for this event.
உண்மையா.
அதே நான் எல்லாருக்கும் thank பண்ணணும்.
Past is past. பழச மறந்துட்டு எல்லாரும் திருப்பி ஒன்று செய்வோம். அவ்வளவுதான். பாடசாலை காலத்தை படிக்கும்போது சண்டை பிரச்சனை எல்லாம் வந்தது இல்லையா? அப்புறம் நான் ஒன்று சேர்ந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக கூட இருந்திருக்கிறோம்.
அதைத்தான் நான் எல்லார்ட்டையும் கேட்குறது, வாங்கோ, நீங்கள் ஒவ்வொரு காலடியும் எவ்வளோ நல்லா இருக்கும்.
உண்மையான விஷயம். சரி, இப்போ ஆலய திருப்பணி சபையோடு சேர்ந்து இப்போ இந்த எழுபத்தஞ்சாவது வருஷத்துல நீங்க என்ன செய்ய ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க ஆலய திருப்பணி சபை சார்பாக?
திருப்பணி சபை சார்பாக நாங்கள் வந்து வித்தக விநாயகர் பெருமானுடைய கும்பாபிஷேகமும் மண்டலாபிஷேகங்களும் சிறப்பாக செய்கிறோம்.
ம்.
காரணம், இளங்கோ அண்ணா சொன்னது போல எங்களுக்கும் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும்.
ம்.
ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்த உலகத்திலே பல்துறைகளில் பல்வேறுபட்ட ஆளுமைகளை இந்து கல்லூரி உருவாக்கி இருக்கிறது.
ம். ம்.
இப்போ நான் உட்பட என்னுடைய பல்வேறு துறைகளில் நான் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன்.
ம்.
அப்போ இந்த திறமை, இந்த அருள் எங்களுக்கு தந்தது அந்த பிள்ளையார்.
ம்.
நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு படிக்க போக முதல்ல அந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் போவோம்.
ம்.
எக்ஸாம் வந்து பயப்பட்டு கும்பிட்ட நாட்களும் இருக்குது. நீங்களும் என்னோடு சகோதர பாடசாலையில் படித்தவர், விவாதத்தோடு பங்கு பெற்றினவர்.
ஆ.
அதே நேரம் நானும் நீங்களும் ஒரே பீரியட்ல ஹெட் ப்ரிஃபெக்ட்ஸாக இருந்திருக்கிறோம் ரெண்டு ஸ்கூல்ஸ்லையும்.
ம்.
இப்போ நாங்கள் எந்த ஒரு விழாவுக்கு எந்த ஒரு போட்டிக்கு போயிருக்கேன் பிள்ளையாருக்கு முன்னுக்கு வந்து ஒருக்கா கும்பிட்டுட்டு ஒரு தேங்காயை உடைச்சு ஒரு கற்பூரத்தை ஏற்றி வேண்டிட்டு வந்தால் எங்களுக்கு எல்லாமே வெற்றிகள் தான்.
ம்.
அது எங்களுடைய பாடசாலை கல்வி மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கையிலையும் வெற்றிகள் தான்.
உண்மையான விஷயம்.
இன்றைக்கும் நாங்கள் எல்லோருமே இதே நல்ல காரியங்கள் செய்கின்ற பொழுது ஒரு முறை எங்களுடைய வித்யா விநாயகரை நினைத்துக் கொள்வோம், பிள்ளையார் அப்பான்னு சொல்லி.
ம்.
ஏன்னா அவர் வந்து எங்களுடைய வாழ்க்கையோடு உயிரோட்டத்தோடு கலந்திருக்கிற பிள்ளையார். அப்போ இந்த பிள்ளையாருடைய கும்பாபிஷேகத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறது எல்லா மாணவர்களும், பழைய மாணவர்களும், அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய குடும்பங்களும் எல்லோரும் இணைந்து தான் இந்த ஆலயம் என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயம்.
ம். ம். உண்மையான விஷயம்.
இதில் நான் பெரிது, அவர் பெரிது, அவர் வேணும், இவர் வேணும் இல்லை. இந்த பிள்ளையார் எல்லாருக்காகவும் அங்கே வீற்றிருக்கிறார். பிள்ளையார் எல்லாருடைய வரவையும் எதிர்பார்த்திருக்கிறார்.
ஆதீனம் அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸி ஷெட்யூல்லையும் இங்க வருகை தர சம்மதம் தெரிவிச்சது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த ஏற்பாடெல்லாம் எப்படி செய்றீங்க?
நிச்சயமாக திருக்கேச்சரம் ஆலயம் சம்பந்தமான ஒரு விஷயமாக ஆதீனத்தினுடைய அருளாணைக்கிணங்க நான் சன்னிதானத்தை சந்திக்க வேண்டியிருந்தது.
ம். ம்.
அப்பொழுது இப்பொழுது தர்மை குருமகா சன்னிதானமாக இருக்கக்கூடிய திருக்கைலாய பரம்பரை தர்மபுர ஆதீனம் இருபத்தேழாவது குருமகா சன்னிதானம் ஜெகத்குரு ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமி அவர்கள் தான் இன்றைக்கு தர்மபுர ஆதீனத்தில் சைவ சாம்ராஜ்யத்தினுடைய குருமகா சன்னிதானமாக பட்டம் ஏற்று எழுந்தருளியிருக்கிறார்.
ம். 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 ம்.
சன்னிதானத்தை சந்தித்த பொழுது நான் பேச வேண்டிய விடயம் வேறு.
ம்.
அந்த பூஜை தட்டிலே நான் இந்துக்களினுடைய அழைப்பு நோட்டீஸையும் வைத்து விநாயகப் பெருமானுடைய திருவருள் சன்னிதானம் முதலிலே என்னை அழைத்த விஷயம், நான் பேச வேண்டிய விஷயம் பேசுவதற்கு முன்பே அந்த
ம்.
நோட்.
பத்திரிகையை பார்த்துவிட்டு கேட்டார், இந்து கல்லூரி எழுபத்தைந்தாவது ஆண்டுகளால். நான் சொன்ன சன்னிதானம் எழுந்தருள வேண்டும் கும்பாபிஷேகத்துக்கு என்று விண்ணப்பித்தேன். உடனடியாக ஸ்ரீகாரியத்தை அழைத்து விஷயத்தை பார்த்த பொழுது சன்னிதானத்தின் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிவாலயம் ஒரு ஆலயத்திற்கு கும்பாபிஷேகத்துக்கு சன்னிதானம் சொக்கநாதமூர்த்தியோடு எழுந்தருள வேண்டியிருந்தது. அப்பொழுது சன்னிதானம் சொன்னார், என்றைக்கு நான் வர வேண்டும் என்று உடனே கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் விருப்பமான நாள் நீங்கள் வரலாம். உடனடியாக பஞ்சாங்கத்தை பார்த்து வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி நாள் சிறப்பாக இருக்கிறது, நான் அன்றைக்கே வந்து விடுகின்றேன் என்று சொன்னார். அப்ப அவருக்கு மிக கடுமையான பணிகள் இருக்கின்றன. வருகின்ற நாளும் விடியற்காலை மூன்று மணிக்கு சொக்கநாதருக்கு திருமணத்திலே பூஜை வைத்துத்தான் வெளிக்கிட்டு வருகின்றார். அப்ப அப்படியான இதுகளும் அவர் இந்து கல்லூரி மேலும் அவர் நினைவுபடுத்தியது, இந்த பாடசாலை தமிழுக்கும் சைவத்துக்கும் ஆற்றிய தொண்டு பெரிது, இந்த பாடசாலையை தாபித்தவர்களுடைய எண்ணக்கரு மிக பெரிது, இன்றைக்கு அது பலன் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. நான் எத்தனை மாணவர்கள் படிக்கிறார்கள் என்று கேட்டார். நான் சொன்ன தோராயமாக மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறார்கள் என்று. நான் கண்டிப்பாக வருவேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்தார்.
உண்மையாக பெரியதொரு பாக்கியம் அன்றைய தினம் வந்து சந்தி
பெரியதொரு பாக்கியம். அவர் கைகளினாலே கலசமும் விநாயகர் பெருமான் தூபிக்கு வைக்கப்பட இருக்கிறது.
சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த நேரத்துல நீங்க அந்த ஏற்பாடுகள் இன்னும் ஒரு விஷயம் சொன்னீங்க, டின்னர் டான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப நிறைய பேர் ப-, பழைய மாணவர்கள் யோசிப்பார்கள், நீங்க இலவசமா அதை செய்கிறீங்களா, நாங்களும் வந்து ப-, பார்ட்டிசிபேட் பண்ணலாம், பங்கு படலாம் அப்படின்னு சொல்லி. அந்த விடயங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க.
இல்லை, அது மொனாச்சில் செய்கிறோம்.
ம்.
ஆனால் நான் சொல்லலாமோ தெரியல. அது அன்றைக்கு வந்து ஒரு காதலர் தினம், காதலர் தினத்தில் அண்டு வைக்கிறோம்.
ஆ, காதல் தினம் சொல்லலாம். ஆ, ஆ.
அந்த காதலர் தினத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தால் ஒரு அவுட்டிங் போய் ஒரு டின்னருக்கோ ஒரு அவு அதை அதை வந்து எங்கள்கிட்ட இதில் செய்யலாம். அப்போ அந்த டிக்கெட் பதமானவருடைய யாரும் எல்லாரும் வந்து செய்யலாம்.
பழைய மாணவரோடு இணைந்து அவங்க
இந்த அது வந்து இந்த மியூசிக்கல் ஷோ வந்து நிலா இவங்க தான் செய்கிறாங்க பேண்ட். அது நேரத்தில் சூப்பர் சிங்கர்லேருந்து ஒரு ஆள் வந்து பாடகி ஒரு ஆள் பாட வாரா.
ம்ஹும்.
அது வந்து எங்களுக்கு நைன்டீன் எயிட்டி பச்சால தான் அதை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க அந்த இது.
ம்ஹும்.
அதே நேரத்தில் அந்த காதல் தினத்து இதில் இருபதினாயிரம் ரூபா சிங்கிள் டிக்கெட், முப்பதினாயிரம் ரூபா கப்புள் டிக்கெட்.
ம்.
ஆனால் அதில் வந்து கன இதுகள் இருக்குது. ஒரு டேபிளில் தர வேண்டிய மீல்ஸ் எல்லாம் ஃபுல் ஃபுல் பேக்டாக வருது.
ம்.
அது சின்ன ஆக்களை கூட்டிகிட்டு வர இயலாது. அது only for the adults only.
ஆ. ம்ஹும்.
ஆனால் இந்த இவெண்ட் வந்து ஒரு நல்லா இருக்கும் அன்னைக்கு எல்லாரையும் ஒன்று சேர்க்குற ஒரு இவெண்ட்.
இது இவெண்ட்ன்றதை தாண்டி உங்களோட பழைய மாணவர்களாம் திருப்ப சந்தோஷமா இருக்கிற ஒரு ஏற்பாடாக தான் நாங்க அதை பார்க்குறோம் இல்லையா?
அந்த மியூசிக்கல் இவெண்ட்டில் வரைக்கும் அந்த பழசுகளை மறந்து எல்லாரும் ஒன்று சேர்ற ஒரு இது ஒன்று வரும்.
ம். அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியான சாங்ஸ் எல்லாம் படிக்கும்போது நீங்க பாடசாலை அந்த காலகட்டத்துக்கே போய் வரக்கூடிய ஒரு
அந்த அது வருது கல்லூரி காதலண்ட இதில் தான் வருது.
கல்லூரி காதல். சரி, இந்த இவெண்ட்லாம் ஆர்கனைஸ் பண்ணும்போது ஒரு பாரிய ஒரு சிக்கல் உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ ஆக்களை ஒன்றிணைக்கிறது, நிதியை திரட்டுறது, ஏற்பாடுகளை செய்யறது, இந்த ஏற்பாடை யாருக்கு நான் பிரிச்சு கொடுக்கறது, அதை ஃபாலோ பண்றது, அ, இதெல்லாம் ஒரு பாரிய ஒரு சிக்கலா இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நீங்க எப்படி செய்து கொண்டிருக்கிறீங்க?
இதெல்லாம் ஒரு டீம் ஒர்க். இந்த கமிட்டியில் நாங்கள் ஒரு டீமை போட்டு எல்லாத்துக்குள்ளேயும் எது தனி ஒரு ஆளால் ஓடல, it's a team work.
டீம் ஒர்க். ம்ஹும்.
எல்லோரும் ஒன்று சேர்ந்தா இப்போ நான் ஒன்றுக்கும் ஒரு டீமை போட்டு அந்த அந்த டீம் ஓடிக்கொண்டிருக்கு. நாங்கள் மேற்பார்வை செய்து கொண்டு ஒவ்வொரு நாளும் காலமையும் பின்னேறும் ஸ்கூலில் தான் எங்களோட வாழ்க்கை போய்க்கொண்டிருக்கு எல்லாரும்.
இப்ப இது எழுபத்தஞ்சுன்னு சொல்லி நீங்க வெறுமனே பம்பலப்பிட்டி இந்து காலேஜுக்கு எழுபத்தஞ்சாம் வருஷம் இல்ல, எல்லா பாடசாலையும் நீங்க இன்வைட் பண்றீங்க, எல்லா பாடசாலையும் சேர்ந்து செய்றீங்க.
எல்லா பாடசாலை நான் ஒரு கமிட்டி வந்து இந்த இதுக்கு ஒரு மூன்று கிழமைக்கு முதல் எல்லா பாடசாலை கொழும்புல இருக்க ஓஜிஏ ஓபிஏ எல்லா மட்டும் ஒரு மீட்டிங் ஒன்று வச்சு நான் சொன்னேன் நீங்களும் வாங்க, அப்புறம் சப்போர்ட்டான் இருக்கும்.
ம்.
அது மாதிரி ரத்மலானி இந்த காலேஜும் அந்த எழுபத்தஞ்சு எங்கட அடுத்த ஸ்கூல் தான் அது. அப்போ நாங்கள் அவையோடு சேர்ந்து இப்போ ஓடுறதுக்கு யோசிச்சிருக்கிறோம். இப்போ இந்த போன முறை ஃபுட்பால் மேட்சை வந்து ஃப்ரெண்ட்லியாக வச்சது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும்.
ஃபுட்பால் மேட்ச். ம்.
ஒவ்வொன்றா ஒன்றா இந்து கல்லூரி ரெண்டும் சேர்ந்து ஓடுறதுக்கு தான் யோசிச்சு கொண்டிருக்கிறோம்.
ம்.
நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு நல்லது பிள்ளையார் தருவாருன்னு இந்த கும்பாபிஷேகத்தோட எல்லாரும் வெறும்னு தான் எதிர்பார்க்குறேன்.
உண்மை. உண்மை. எல்லாரும் வரணும்னு எதிர்பார்க்கலாம். சரி. இப்ப நீங்க ஒரு பழைய மாணவரா, நீங்க இந்த நிகழ்வுகள எவ்வாறான உங்களோட பங்களிப்பு இருக்க போகுது? இத நீங்க எப்படி செய்யறதுக்கு தயாரா இருக்கிறீங்க?
கும்பாபிஷேக நிகழ்வுகளாகட்டும், பாடசாலை மற்ற நிகழ்வுகளாகட்டும், நாங்கள் விநாயகர் பெருமானை வேண்டி பவள பொங்கல் என்று எழுபத்தைந்து பொங்கல் பானைகள் வைத்து ஆரம்பித்து விட்டோம்.
ம். ம்.
அப்போ இந்த வெற்றி பயணம் அப்படியே போகிறதால நாங்கள் விரும்புவது என்னவென்று சொன்னால், எங்களுடைய எல்லா பழைய மாணவர்கள், அவர்கள் சார்ந்த குடும்பத்தினர்கள், அவர்களையும் தாண்டி இந்த இந்து கல்லூரியை நேசிக்கின்ற ஒரு சமூகம் இருக்கிறது.
ம்.
அது மொழி, மதம், இனம் எல்லாம் கடந்துதான் இருக்கின்றது. அவர்கள் எல்லோரையும் நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். அதே நேரம் குருமகா சன்னிதானத்தினுடைய வருகைக்கு இலங்கையிலே வாழக்கூடிய சைவத்தையும் தமிழையும் நேசிக்கக்கூடிய எல்லோரும் வரலாம். அதை தாண்டி இந்து கல்லூரியை நேசிக்கின்ற எல்லா மக்களும் அன்றைய தினம் இந்து கல்லூரியினுடைய பிரதான மண்டபத்திலே குருமகா சன்னிதானத்தினுடைய தரிசனமும் இடம்பெற இருக்கின்றது. அதே நேரம் எங்களுடைய கும்பாபிஷேகம் ஆறு ஏழு எட்டு அந்த மூன்று நாட்களும் இடம்பெறுகின்றது. ஆறாம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு கர்மாரம்பம் ஆரம்பிக்கின்றது. ஏழாம் தேதி ஏழு மணிக்கு காலை எண்ணெய் காப்பு ஆரம்பிக்கின்றது.
ம்.
எல்லா பெருமக்கள், எல்லா சைவ மக்களையும் நாங்கள் அதற்கு அழைக்கின்றோம்.
ம்.
அதே நேரம் எட்டாம் தேதி காலை ஏழு மணி முதல் எட்டரை வரையுள்ள அந்த காலப்பகுதியிலே ஸ்தூபி அபிஷேகமும் மூலாலய விநாயகர் பெருமானுடைய மகா கும்பாபிஷேகமும் இடம்பெற இருக்கின்றது. நான்கு கால யாகசாலைகள் இதன் மத்திய பூஜைகள் இடம்பெற, அதனால எல்லா கிரியைகளிலும் எல்லோரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானுடைய இந்து கல்லூரிக்கானதல்ல, அதாவது ஒரு ஆலயம் என்று வந்து விட்டாலே, ஏனென்றால் பிள்ளையார் பாடசாலையாக ஆரம்பித்த பாடசாலை இன்றைக்கு இந்து கல்லூரியாக உயர்ந்து நிற்கின்றது.
தனியா இந்து கல்லூரிக்கானது மட்டுமல்ல. ம். அனைத்து சைவ ம்.
அதனாலே நாங்கள் எல்லோரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
சரி. இப்ப நிறைவா உங்கள்ட்ட ஒரு கேள்வி. இப்போ பாடசாலைக்கு வருகின்ற பழைய மாணவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாம் ஒவ்வொரு துறைகள்ல இருப்பாங்க. ஆனால் பாடசாலைக்கான சில ஒழுக்க விதிமுறைகள், எளிமையங்கள் இருக்கு இல்லையா? இப்போ சில பேசிக்கான எதுவும் ரூல்ஸ் வச்சிருக்கிறீங்களா? பாடசாலைக்குள்ளுக்கு நாங்க வரோம்னா, இவ்வாறான ஒழுக்கங்கள நாங்க கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆடைகளா இருக்கட்டும், எங்களுடைய அப்பியரன்ஸா இருக்கட்டும், அப்படி எதுவும் வச்சிருக்கிறீங்களா?
இப்போ இந்த பேரண்ட்ஸ் வந்து வாரண்டா ஒன்றில் லேடிஸ் வாரண்டா சாரி போடணும், அல்ல குருத்தா குருத்தா போட்டு தான் வரணும், அது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஆ அது அதான் கேட்டேன். ஆ. ம். ம்.
பட் ஸ்கூலில் ஒரு இது இருக்குது, ஷார்ட்ஸ் போட்டு வேற இல்லாதன்ட்டு எல்லாரும் ட்ரௌசர் தான் போகிறோம்.
ம், ம். ம்.
அன்சர்கம்ஸ்டன்ஸ் அண்டா ஒன்றும் செய்ய இயலாது, அதுக்கு நாங்கள் ஷார்ட்ஸ் ரெண்டெலாம் முடியும், அதுக்கு நாங்கள் அது மஸ்ட் இல்லை.
ம். ம்.
ஆனால் ஷா ட்ரௌசரோடு தான் வரணும். ஒரு ஏழாவது தருணத்தில் ஷார்ட்ஸில் வந்துட்டால் ஒன்றும் செய்ய இயலாது.
ம்.
மற்றபடி ஸ்கூல்ஸ் டிசிப்ளின்ன்றது எங்களுக்கு ஒரு பெரிய இது உண்டு.
பெரிய விஷயம். ம்.
அந்த நாளைக்கு எப்படி இருந்ததோ அண்டை இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு என்கரேஜாக இருக்க என்னோடக்கு சீனியர்ஸ் இருந்த அண்ணா மேர் ப்ரிஃபெக்ட்ஸ் எல்லாம் அந்த நேரத்தில் ப்ரிஃபெக்ட்ஸை பார்க்குறது சரியான ஒரு சந்தோஷம்.
ம். ஆ.
உண்மையாக சொல்ல போனால் அந்த எழுபத்தொம்பது எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டில் படித்த அண்ணாமார் எல்லாரும் என்ன சொன்னாலும் அவங்கெல்லாம் இந்த ஸ்கூலுக்கு வாரது ஒரு பெரிய ஒரு இது
ம். ஆ. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
சரியா ஒரு சரியா அவங்க தான் இந்த இந்த டின்னர் டான்ஸுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணி கொடுத்த பூஸ்ட் வந்து அவங்க தான்.
உண்மையா.
அந்த பூஸ்டால தான் இவ்வளோ தூரத்துக்கு போய் கொண்டு.
உண்மையான விஷயம். உண்மையான விஷயம். எழுபத்தஞ்சாவது இந்த ஆண்டு மிக சிறப்பா நடைபெற வேண்டும். இந்த ஒரு அனிவர்சரி அதை தாண்டி பாடசாலை எழுபத்தி ஐந்தாவது வருட கொண்டாட்டம் இன்னும் சிறப்பாக நடைபெறணும். அதற்கு அனைத்து பாடசாலைகளும் அதே நேரத்தில் இந்து கல்லூரியாக இருக்கட்டும், இந்து சமூகமாக இருக்கட்டும், சைவ பேசுகிறார்களாக இருக்கட்டும், அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்து கல்லூரியின் மகத்தான விழாவை ஒன்று சேர கொண்டாடுவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். ஏற்பாடெல்லாம் மிக சிறப்பாக செய்திருக்கிறீங்க. எனவே அதுக்கு எங்களுடைய மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து இந்த சிறப்பான ஏற்பாடுகளுக்கு மத்தியில் நீங்கள் சில நல்ல காரியங்களும் செய்ய தயாராக இருக்கீங்க, சமூக சேவையும் செய்ய தயாராக இருக்கிறீங்க. அதை விட இந்த இந்து கல்லூரிகளை ஒன்றிணைத்து செய்யும் பொழுது இன்னும் சந்தோஷமா இருக்கிறது. மிக நன்றி. உங்களுடைய இந்த விழா வந்து மிக சிறப்பாக நடைபெறும். சக்தி டிவியின் குட் மார்னிங் sri lanka நிகழ்ச்சியின் சார்பாகவும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.
மற்றொரு சக்தி டிவியின் குட் மார்னிங் sri lanka நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் விடைபெறுவது எஸ் எம் ஆர் ராஜ்குமார். நன்றி, வணக்கம்.